Sivakarthikeyan தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படத்திற்காக ஒரு ஃபேமஸான டைரக்டரோட இணைய போகிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதனால சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸ் ரொம்பவே உற்சாகமாக இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. நடிகர் சிவகார்த்திகேயன் இப்போது ராஜ்கமல் ஃபிலிம் சார்பாக கமல் தயாரிச்சிட்டு இருக்கிற அமரன் திரைப்படத்தில் நடித்து முடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலையில் ஜி வி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. சமீபத்தில் தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிஞ்சதாக அறிவிப்பு வெளியானது. இதுக்கப்புறம் தான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளை ரொம்பவே விறுவிறுப்பாக நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆகஸ்ட் மாதம் இந்த படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் sk டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லப்படுற திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அமரன் திரைப்படத்தை தொடர்ந்து இந்த படமும் சிவகார்த்திகேயனோட திரைப்பயணத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய இருபத்தி நான்காவது படத்திற்காக டான் படத்தை இயக்கிய சிபி சக்கரவர்த்தியோட டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சிவகார்த்திகேயன் தன்னோட இருபத்தி ஐந்தாவது படத்திற்காக ஒரு முன்னணி இயக்குனர் ஒருவரோட கைகோக்க இருப்பதாக வந்த தகவல்கள் அவருடைய ரசிகர்களை ரொம்பவே குஷியில் ஆழ்த்தியிருக்கு. சூரரை போற்று, இறுதி சுற்று ஆகிய படங்களை இயக்கிய sudha kongara இயக்கத்தில் தான் சிவகார்த்திகேயன் தன்னுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமில் நடிக்க போகிறாராம். sudha kongara சூர்யாவை வச்சு புறநானூறு அப்படிங்கிற படத்தை இயக்குவதாக தகவல்கள்லாம் வெளியாகிருந்தது. அது தொடர்பான போஸ்டர்களுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் வரவேற்பையும் பெற்றிருந்தது. இறுதி சுற்று, சூரரை போற்று படத்துக்கு பிறகு sudha kongara மீதான ஒரு எதிர்பார்ப்பு இன்னுமே அதிகமாயிருக்கு. இந்த நிலையில தான் புறநானூறு படத்தை பற்றின தகவல்கள் வெளிவந்தப்போ அதன் மீதான ஹைப்பும் ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த படம் தள்ளி போயிருப்பதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதனால் விக்ரம் இல்லை சிவகார்த்திகேயனை வச்சு தான் தன்னுடைய அடுத்த படத்தை இயக்கலாம் அப்படின்னு sudha kongara நினச்சிருந்தாங்களாம். விக்ரம் அடுத்தடுத்த பல படங்களில் கமிட்டாக இருப்பதால் கால் ஷீட் பிரச்சனை எழுந்திருக்கு. அதனால் அவரால் sudha kongara இயக்கத்தில் நடிக்க முடியல. எனவே இந்த வாய்ப்பு தற்போது சிவகார்த்திகேயனுக்கு கிடைச்சிருக்காம். அதுவும் அவருடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படத்தை தேசிய விருது பெற்ற இயக்குனரான sudha kongara இயக்க இருப்பது ரசிகர்கள் உட்பட ஒட்டுமொத்த திரையுலகினரையும் எதிர்பார்ப்பில் ஆழ்த்தியிருக்கு. விரைவிலேயே இதை பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மறைந்த இராணுவ வீரர் முகுந்தனுடைய வாழ்க்கை வரலாற்று தான் அமரன் அப்படிங்கிற பெயரில் சிவகார்த்திகேயன் தற்போது படமாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த படத்துக்காக அவர் ரொம்பவே மெனக்கிட்டு இருக்காரு. அவருடைய கெரியரில் இது ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் அப்படின்றத அவரும் அவருடைய ரசிகர்களும் ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து தான் டான் பட இயக்குனரோட ஒரு படமும் அதற்கு பிறகு ஏஆர் முருகதாஸோட ஒரு படமும் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிறாரு. இது எல்லாத்துக்கும் அப்புறம் தான் தன்னுடைய ஸ்பெஷல், அதாவது இருபத்தி ஐந்தாவது படமான sk twenty five sudha kongara இயக்கத்தில் நடிக்க போகிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் ரொம்ப சீக்கிரமே வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது.